Hi, uh, Vanakam. Very happy to be here. Pastry is a brand which has a very good reputation. Everyone is very careful about skin and hair. We want to go to uh, recognized places. There are many salons. The services of quality. So, Pastry has that name. And I think in the area, there is a lot of demand for it. Uh, but uh, first time, I think it's coming, right? நீங்க தனியா விஷயம் எடுத்துக்கணும் அதுக்கு எங்களையும் கூப்பதுக்கு ரொம்ப நன்றி முடி பாக்கியா கூட பிரச்சனை பண்றதுங்க பாக்கியா சந்தோஷமா இருக்கு

எனக்கு பல வருஷமா பாலா ரொம்ப நல்லா தெரியும் நாங்கள் கேபிஒய்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம் ஸோ ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் அவர் நிறைய பண்றாரு அதனால என்னோட நல்ல விஷயமும் அவரே திறந்து வச்சா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஐ பாண்ட் பாலா நான் பண்ற எல்லா முயற்சியிலையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லயும் அப்புறம் என்னோட பர்சனல் லைஃப்லையும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மைனா மேம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலா Thank you Solano because uh, not just as a friend uh, or in the in this industry or in our artists support one the very important. importance So on the wish uh support I'm very grateful. and uh, Parvati, we are so very grateful to have you here. Page three is such a you know, huge franchise and uh, we want to glamorize this place as glamorous as you are. <laughs> <laughs> thank you so much for coming here. and uh, i will definitely get to know you. Yeah, <laughs> <laughs> uh, we have many more years to go. and uh, thank you, everybody. And I want to thank our, our franchise owner, mr. shankum sir. Um, without him, it's only impossible. I natural space. We are a guesta boy, open So, uh, all the support that you guys have uh, constantly given us. Uh, we are very, we are very thankful to that. And another uh, in the franchise or a partner's come.

பேத்திரியோட பன்னெண்டாவது சலோன் அடையாள ஒரு நல்ல இடத்துல சச் பியூட்டிஃபுல் பார்ட்னர்ஸ் ரேஷ்மா அவங்க வந்து எங்களுக்கு நிஜமாவே நல்லா கோஆர்டினேட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் சலோனை போட்டிருக்காங்க எங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் ஐ திங்க் இந்த சலோன் ரொம்ப நல்லா பண்ணுன்னு நினைக்கிறேன் அண்ட் வி ஹேவ் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஆல்சோ ஃபார் த இனாக்ரேஷன் Uh, that's it, yes. That's it. Something uh, <laughs> so initial offer we are uh, giving twenty-five percent off uh in the one week. we have two special cards. the When you uh, buy for ten thousand, it is twenty thousand worth of services and fifty thousand, which is worth one lakh of services in the you fifty thousand cards one. is the first time we are introducing in pay three area.

த்ரூ அவுட் இந்தியா இப்போதைக்கு சவுத்தில் இருக்கோம் பட் வீ ஆர் எக்ஸ்பாண்டிங் டூ அ ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆஃபர் இல்லை நாங்கள் எப்போதும் மக்கள் நிறைய வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஆஃபர் ஏன்னா ஒரு புது இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் ஆஃபர் இன்னொன்று இந்த கார்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் எங்கள் அடையால ஏன்னா மக்கள் வந்து அதில் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நார்மல் பீப்புளும் சீக்கிரமா பண்ணுவாங்களா சார்

எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லக்ஸரி கெரஸ்டாஸா இருக்கட்டும் ரெட்கின்னா இருக்கட்டும் லாரியலா இருக்கட்டும் இதெல்லாம் பாரிஸ்ல இருந்து வர்றது ஸ்கின் டாட் ஸ்கின் வந்து ஸ்பெயின்ல இருந்து வர்றது நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் என்ன நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வீ கேன் சே தட் உங்களுக்கு அது எந்த எஃபெக்டும் கொடுக்காது மற்ற இன்ஃபீரியர் ப்ராடக்ட்ஸ் வி டோன்ட் யூஸ் அந்த காஸ்டை கம்பேர் பண்ணுறப்ப எங்கள் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபரே கார்ட் ஆஃபர் கொடுக்குறோம் நாங்கள் முப்பெரும் தேவியாக வந்து ஸ்டார்ட் பண்ண கடை சரிங்களா எடுத்த உடனே ஆர்டிஸ்ட் உங்க நண்பர் எல்லாம் கூட்டு வந்திருக்கீங்க இப்ப நீங்க சொல்லும் போது சொல்லிருக்கீங்க நான் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு இவங்க என்ன சொன்னாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசினாங்க ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஏன்னா நம்ம கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் சோ அந்த சப்போர்ட்காக தான் வந்திருக்காங்க சோ அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இன்னும் நிறைய அவங்களோட அவங்களும் நிறைய பிஸ்னஸஸ் ஓப்பன் பண்ணணும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அதுக்கு நான் டெஃபினெட்லி சப்போர்ட்டா இருப்பேன் ஸோ வி ஆர் சப்போர்ட்டிங் ஈச் அதர் இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணா அது ஒரு பெரிய குடும்பம் சினிமாவை தாண்டி ப்ரொஃபஷனலா அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க ஆக்டர் ஸ்டார்ட் பண்றாங்க வீடு முடிச்சுக்கிறாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க அவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க எப்படி டிராவல் பண்ணுறது நான் வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணணும் தான் நினைப்பேன் ஐ மீன் யாராவது நிறுத்துறாங்கன்னா அவங்க பர்சனல் ரீசன்ஸ் அது என்ன காரணமும் நமக்கு தெரியாது பட் யாரா இருந்தாலும் அது தொடர்ந்து போகணுன்னு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அது பிசினஸா இருக்கட்டும் மேரேஜா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் அது லைஃப் லாங் நிலைக்கும் நினைச்சுதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ அது இல்லன்னா வேற கடவுள் வேற எதுவும் எடுத்தது நம்ப சொல்லுங்க அவங்க பாத்துக்கோங்க ஐ மீன் நாங்க ஃபைனான்ஷியலி நாங்க மூணு பேரும் இன்வெஸ்ட் எடுத்ததுல ஸோ அவங்க தான் இந்திய பாக்குறாங்க எனக்கு ஷூட்டிங் எல்லாம் வேலை இருக்கு ஸோ அவங்க வந்து

ஸோ எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ப்ராஃபிட்டில் போகும் கேட்டு அதுக்கு ஒரு கொஸ்டின் கார்தான் அதில் லாஸ் ஆச்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று தோணலை ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ அதனால தான் அது மாதிரி பட் இப்போ வந்து ரேஷியோ அவங்க சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க லைக் இவங்க வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்டரா இருந்தாலும் ஸோ ஃபுல் சப்போர்டர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி பார்க்க போகிறாங்க ஸோ அதனால வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் கூட இருந்தாங்கன்னா இன்னுமே அது தைரியமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க நிறைய படத்துல உங்களை வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்றது பாத்துருக்கேன் இப்ப உங்க வீட்டுக்காரர் வந்து ஷார்ட் பிலிம் எல்லாம் அவர் டேரக்டர்ல படம் பண்ண போறீங்களா இல்ல ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா கண்டிப்பா பண்ணாங்கன்னா அது அபிஷியலா கண்டிப்பா பண்ணாங்கன்னா அது அபிஷியலா எடுத்துட்டு வந்து சொல்லுவோம் இப்போ ஆல்ரெடி மூக்குத்தி அம்மன் டி முடிஞ்சிருச்சு ஸோ இப்போ வந்து நானும் அமித் சாரும் ஒரு படம் பண்ணியிருக்கோம் இன்னொரு படத்துல லீடாவே பண்ண ரிஜித் சார் கூட

அது ஏன் தோணுதா உங்களுக்கு ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூப்பிடும்போது போது எல்லாம் ஜாலியா வந்து அட்டன் பண்ணுவாங்க சில பேர் மட்டும் வர வரும் வர மாட்டாங்க ஸோ அத பத்தி அதை கருத்து தான் சொல்லுங்க அப்படிதான் லைஃப் எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் தட் நம்ம கால் பண்ணுவாங்க ஆனா எல்லாரும் தே வான்ட் டேர்ன் அப் ஆனால் அது நம்ம ரொம்ப ஐ திங்க் பர்சனலாக எடுக்கக்கூடாது பிகாஸ் அது நிறைய விஷயம் இந்த மூவி லான்ச் இருந்தாலும் மேரேஜ் இருந்தாலும் எனி ஃபங்க்ஷன் இந்த சேம் சுச்சுவேஷன் வரும் ஸோ ஐ திங்க் யூ ஷூ நாட் டேக் இட் பர்சனலி பட் ஆனா இந்த மாதிரி அட்டன் பண்ணா வீஷு ஆசோபி வெரி கிரேட் ஃபுல் தேன் நம்மளும் அவருக்கு அந்த சேம் திங்க் பண்ணனும் அவருக்கு ஒரு இம்பார்டன்ட் திங் வந்து நம்ம இருக்கணும் அவ்வளவுதான் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் யார் சொன்னார்

அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பிக்கை தான் நம்மளால முடிஞ்சு சம்பாதிக்கிறத கடைசி வரையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அதுதான் நம்மளோட நம்பிக்கை அதுதான் ஓடிட்டு இருக்கோம் யார் என்ன சொல்றாங்களோ அது நம்பி நமக்கு அது மைண்ட்ல இல்ல கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற ஒரே பார்மா தான் நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம் இந்த வாங்கி இந்த காலத்துல மேலே அது இன்ஸ்டாகிராம் பேஸ்புக்ல தான் நானும் பாக்குறேன் சொல்றாங்க நம்ம அதை பத்தி அது அது மைண்ட்ல எடுத்து கூடாதுன்னு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிடணும் அது கொஞ்சம் ஏலக்கா இருக்கும் அது அதை எடுத்து போட்டு சாப்பிடணும் பட் அது இல்லாம சாப்பிட முடியாது பிரியாணி எப்பயுமே வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கேமரா முன்னாடி ஹெல்ப் பண்ணு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுவாங்க ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கோல்வே கூப்பிட்டு உங்க டிரைவர் நம்பர் சொல்லி அவங்க சாப்பாடு வைக்கிறதா ஒரு பிளான் பண்ணுங்க அது என்ன பிளான் டோட்டலாவே இல்லை வந்து அவங்க என்னால வந்து இப்படி ஹெல்ப் பண்ண முடியாது அப்பவும் ஹெல்ப் பண்றதுன்னு விட்டுறாங்க

madam madam capagu,ántiblärmee in general and null grand.

அதை பார்த்து நாலு பேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறையா பேர் சொல்லியிருக்கேன் நான் ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு காலேஜில் ஒவ்வொரு காலேஜுக்கும் பதிமூணு லட்ச ரூபா வீதம் இருபத்தி ஏழு பசங்களுக்கு வந்து ஃப்ரீயா படிக்க வைக்கிறாங்க காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன் அதை பார்த்துட்டு ஒரு பிரைவேட் கார்பரேட் கம்பெனில அவங்க ஆஃபீஸருக்கு செக்யூரிட்டி ஒரு பதிமூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம் ஒரு குழந்தைக்கு வந்து கோடி கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன் அதை பார்த்துட்டு கோடி கணக்கில் கரெக்ட் ஆச்சு ஸோ நம்ம பண்றத பார்த்து நிறைய விஷயங்களையும் பண்றாங்க நினைக்கும்போது அது நமக்கு எதுவுமே சரியா தரம் அது நம்ம நம்ம வேலையை நம்ம பாக்குறோம் சோ அவங்க வேலை அது நம்மளும் பண்ண முடியாது இது பேர் த்ரீ தேர்ட்டி வேற எங்கே போயிருக்காங்க மருத்துவமனை கட்டணும்னு மருத்துவமனை கட்டுன கட்ட முடியாத விஷயங்கள்ல என்ன ஸ்கூல் அப்படின்னு பாடா கட்டுற விஷயங்கள் நல்லதுதான் நீங்க லட்சங்கள்ல வந்து சம்பளம் வாருங்க சம்பளம் சம்மந்தம் ஏன் அந்த எண்ணம் வரமாட்டேது இவருக்கேன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ரோலாச்சு நீங்க கண்டிப்பா பாத்துருக்கோங்க

ஆனா வந்து இப்போ நேற்று கூட பார்க்குறீங்க அவங்க பேச்சு கூட மதிக்காமல் ஒரு விஷயம் பண்றாங்க இங்கே பிக் பாஸ் போய் கூட வந்து உங்க சொல்ல முடியாது சரிங்களா ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது எவ்வளவு சப்போர்ட் இருக்கும் எவ்வளவு சப்போர்ட் இருக்கும் இப்போ ஒரு பெரிய ஆக்டரை வந்து மதிக்காமல் ஒரு விஷயம் பண்றாங்க பண்ணுறாங்க பிபாஸ் வந்து மறக்க மாட்டாங்க அதை பத்தி அவங்க உங்கள் கருத்து நம்ம பார்த்தீங்கன்னா பிபாஸ் ஃபோன் தான் கேட்ட மாதிரி மூணு தான் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் ப்ரோ எல்லா கண்டிஸ்டுமே ஸ்ட்ரெஸ் இருக்கும் பிபாஸ் ஆல்ல என்டர்டைன்மெண்ட் கிடையாது ஒரு ஃபோன் கிடையாது எல்லா இவங்க கிட்ட பேசுறது உண்மையா இவங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்களா நாலு கிட்ட சொல்லுவாங்க உள்ள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது பட் வாட் எவர் இஸ் அதை பார்த்து ஒருத்தவங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் அமைதியா கேட்டு அந்த பிளே எடுத்துட்டு போறது அது ஒரு மெச்சூரிட்டி அது வந்து கன்சிஸ்டன்சி எனக்கு தெரிஞ்சு யாரும் இது பண்ண மாட்டாங்க எல்லாருமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரூடா பேசுனா அது வேற மாதிரி வெளியே நல்லா ஆகும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் உள்ள இருக்கும்போது இருக்கலாம் பட் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ரூ கொடுக்குறாரு இப்படி இருங்க அது மக்களுடைய பார்வையில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கங்க குளூ குடுக்காது அத உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல அந்த அளவுக்கு அவங்க உள்ள வந்து இன்ஃபுளு